அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் என் இதயத்திற்கு நெருக்கமான ஒரு தலைப்பிற்குள் அழைத்து செல்கிறேன். நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. இன்று பிப்ரவரி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. நாம் பேசப்போகும் விஷயங்கள் வெறும் செய்திகள் அல்ல. இவை மில்லியன் கணக்கான மக்களின் வேதனையின் அலறல். இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பாலஸ்தீனம், குறிப்பாக காசா நரகத்தை கடந்து வந்திருக்கிறது. நாம் இப்போது நிற்பது யுத்த நிறுத்தத்தின் நூற்றி இருபத்தி ஏழாவது நாள். ஒப்பந்தம் என்ற பெயரில் ஒரு தற்காலிக ஓய்வு. ஆனால் இந்த ஓய்வு கூட பாலஸ்தீன மக்களுக்கு முழுமையான அமைதியை தரவில்லை. இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு இராணுவம் காசாவின் அப்பாவிகளை கொன்று கொண்டே தான் இருக்கிறது. இன்றும் கூட நாம் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நொடியில் மேலும் ஒரு அப்பாவி சகோதரர் உயிர் பிரிந்த செய்தி வந்திருக்கிறது. காசாவின் சுகாதார அமைச்சகத்தின் தகவல் படி இன்று நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டார், பதிமூணு பேர் படுகாயமடைந்துள்ளனர். இது வெறும் புள்ளி விவரம் அல்ல சகோதரர்களே. இது ஒரு தாயின் மடியில் இருந்து பிடுங்கப்பட்ட குழந்தை. இது ஒரு குடும்பத்தின் முழு மகிழ்ச்சியும் இதயம் பிளக்கும் உண்மை. இது யுத்த நிறுத்தம் என்ற பெயரில் கூட இஸ்ரேலிய இராணுவம் காசாவின் கிழக்கே கான்யூனிஸ் பகுதியில் கண்மூடித்தனமாக துப்பாக்கி சூடு நடத்தி வீடுகளை இடித்து தரைமட்டமாக்கி வருகிறது. இது என்ன யுத்த நிறுத்தம்? எந்த நிறுத்தம்? மனிதம் நிறுத்தப்பட்ட மிருகம் மட்டும் ஆட்சி செய்யும் இந்த காலகட்டத்தில் நாம் அமைதியாக இருக்க முடியுமா? பகுதி ஒன்று, காசாவின் கொடூர புள்ளி விவரமும் சர்வதேச இராணுவ ஈடுபாடும். காசாவின் நிலவரத்தை சற்று ஆழமாக பார்ப்போம். நேற்று வரை மட்டும் எழுபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒரு பாலஸ்தீனியர்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள். காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி எழுநூத்தி ஆறாக உயர்ந்திருக்கிறது. இதில் எத்தனை குழந்தைகள், எத்தனை பெண்கள், எத்தனை முதியவர்கள் என்று கணக்கிட முடியுமா? இன்னும் ஆயிரக்கணக்கானோர் இடிபாடுகளுக்கு அடியில் இருக்கிறார்கள். அவர்களின் நிலை என்னவென்று கூட நம்மால் அறிய முடியவில்லை. யுத்த நிறுத்தத்திற்கு பிறகு மட்டும், அதாவது கடந்த அக்டோபர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இன்று வரை ஐநூற்றி தொண்ணூத்தொரு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு பேர் காயமடைந்துள்ளனர். யுத்த நிறுத்தத்தின் போதே இந்த நிலை என்றால் போர் நடந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும்? இந்த பின்னணியில் தான் இன்று ஒரு முக்கியமான தரவு வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இத்தனை மனித அவலத்திற்கு காரணமான இஸ்ரேலிய இராணுவத்தில் இஸ்ரேலியர்கள் மட்டுமல்ல, ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட வெளிநாட்டு வீரர்கள் பணியாற்றியிருக்கிறார்கள் என்கிற தகவல்கள் வெளியாகியுள்ளது. சிந்தியுங்கள் சகோதரர்களை, சிந்தியுங்கள். மனிதர்களை கொல்வதை ஒரு தொழிலாக, சம்பளமாக, சாகசமாக நினைத்து உலகம் முழுவதிலுமிருந்து மனித உருவில் உள்ள அரக்கர்கள் காசாவில் குவிந்திருக்கிறார்கள். டிகிளாசிஃபைட் யூகே என்ற புலனாய்வு ஊடகம் வெளியிட்ட அறிக்கைப்படி இதில் இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட பிரிட்டிஷ் இரட்டை குடியுரிமை கொண்ட வீரர்களும் அடங்குவர். அதிலும் அமெரிக்காவை சேர்ந்தவர்கள் மட்டும் பன்னெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தைந்து பேர், பிரான்ஸ் ஆறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு பேர், ரஷ்யா ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தொன்பது பேர். இவர்கள் அனைவரும் துணை இராணுவத்தில் பணியாற்றி அப்பாவி மக்களை கொன்று குவித்திருக்கிறார்கள்.
சிலரின் கொடூரத்தை பாருங்கள். லெவி சிமோன் என்ற பிரிட்டிஷ் நாட்டுக்காரன் காசாவில் கைவிடப்பட்ட வீடுகளில் நுழைந்து பாலஸ்தீன பெண்களின் உள்ளாடைகளை தன் சமூக வலைத்தளத்தில் பெருமையாக காட்டி வீடியோ பதிவேற்றம் செய்திருக்கிறான். லண்டனை சேர்ந்த சாம் சாங்க் என்ற மற்றொரு இரட்டை குடியுரிமைக்காரன் காசாவில் சண்டையிட்டதை படம் பிடித்து காட்டி ஆயிரக்கணக்கான பிரிட்டிஷ்காரர்கள் இங்கே சண்டையிட்டு வருகிறார்கள் என்று பெருமையாக பேசியிருக்கிறான். இவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குரல்கள் எழுந்தாலும் இதுவரை எந்த நாடும் தன் குடிமக்கள் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை. ஏனென்றால் இந்த போர் வெறும் இஸ்ரேலின் போர் மட்டுமல்ல, இது மேற்கத்திய நாடுகளின் அமைதிக்காக அடையாளமாக மாறிப்போனது. சர்வதேச நீதிமன்றம் கூட போர் குற்றவாளிகள் ஈடுபடும் நாடுகளுக்கு உதவ வேண்டாம் என்று எச்சரித்தும் இந்த நாடுகள் கண்ணை மூடிக்கொண்டுதான் இருக்கின்றன. பகுதி இரண்டு. அமெரிக்கா ஈரான் பதற்றமும் உளவு நடவடிக்கைகளும். காசாவில் இரத்தம் ஓடிக்கொண்டிருக்கும் அதே வேளையில் அடிவானத்தில் மற்றொரு பெரிய புயல் உருவாகி கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் அமெரிக்காவை தூண்டி ஈரானுக்கு எதிராக ஒரு பாரிய யுத்தத்தை தொடுக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நாட்களில் மத்திய கிழக்கு பார்க்கினுக்கு மேல் நாம் பார்க்கும் வானம் வெறும் வெட்ட வெளி இல்லை, அது போர் விமானங்கள் மற்றும் உளவு விமானங்களால் நிறைந்திருக்கிறது. இன்று ராய்ட்டர் செய்தி நிறுவனம் வெளியிட்ட முக்கிய தகவல்களின்படி பஹ்ரைன் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள அமெரிக்க தளங்களில் இருந்து ஈரான் மீது கண்காணிப்பு விமானங்கள் பறக்கவிடப்பட்டுள்ளன. ரஷ்யாவின் நோவோஸ்டி ஊடகம் மேற்கோள் காட்டி இந்த செய்தி இரண்டு வகையான உளவு விமானங்கள் பயன்படுத்தப்படுவதாக கூறுகிறது. ஒன்று பி எயிட் ஏ போசோடைன், இது பஹ்ரைனிலிருந்து புறப்பட்டு ஹோர்முஸ் ஜலசந்தி பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளது. ரெண்டு M Q four C Triton drone, இது அது அபுதாபியிலிருந்து புறப்பட்டு ஓமான் கடற்பகுதியில் ஈரானின் எல்லையை க ஒட்டி கண்காணிப்பு பணியை மேற்கொண்டுள்ளது. இது வெறும் கண்காணிப்பு பணி மட்டுமல்ல சகோதரர்களை, எந்த நேரத்திலும் தீப்பற்றி கொள்ளக்கூடிய வெடிமருந்து கிடங்கின் மேல் நாம் அமைந்திருக்கிறோம். ஈரான் தன்னுடைய கண்காணிப்பு மூலம் அமெரிக்க கப்பல்களை கண்காணித்து வருகிறது. அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி திட்டத்தை கண்காணித்து வருகிறது. இது ஒரு சிறிய தவறான புரிதல் கூட பிராந்தியம் முழுவதையும் போர் புகையில் மூழ்கடித்துவிடும். ராய்ட்டர் அறிக்கையின் விரிவான தகவல். ராய்ட்டருக்கு பெயர் வெளியிட விரும்பாத இரண்டு அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்ததாவது, ஈரானுடன் வாரக்கணக்கில் தொடர்ச்சியான சண்டையிடும் சண்டையில் ஈடுபட அமெரிக்க இராணுவம் முழுமையாக தயாராகி வருகிறது. அமெரிக்காவுக்கு நன்றாகவே தெரியும், ஈரான் ஈராக் இல்லை, ஆப்கானிஸ்தான் இல்லை, அது ஒரு ராட்சசன். அதை தரவழியாக வெல்வது என்பது அசாத்தியம். அதனால் தான் வான்வழி தாக்குதல்களுக்கும் ஏவுகணை தடுப்பு அமைப்புகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கத்தார், ஜோர்தான், பஹ்ரைன், யுஏஇ என எல்லா இடங்களிலும் தாட், பேட்ரியட் போன்ற ஏவுகணை தடுப்பு அமைப்புகளை அமெரிக்கா பொருத்தி கொண்டிருக்கிறது. பகுதி மூன்று. நெத்தன்யாகுவின் வாஷிங்டன் பயணமும் ட்ரம்பின் இறுதி எச்சரிக்கையும்.
இந்த பதட்டமான சூழலில் தான் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவசர அவசரமாக வாஷிங்டன் பறந்தார். பிப்ரவரி பதினோராம் தேதி அவர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்தார். இந்த சந்திப்பின் நோக்கம் என்ன தெரியுமா? ஈரானுடனான அமெரிக்கா பேச்சுவார்த்தையை தோல்வியடை செய்வது. நெத்தன்யாகு விரும்புகிறார் ஈரான் மீது போர் மூள வேண்டும் என்று. நெத்தன்யாகு ட்ரம்பிடம் முன்வைத்த கோரிக்கைகள் இவைதான். அணுசக்தி ஒப்பந்தம். ஈரானின் யுரேனியம் செறிவூட்டலை முழுமையாக நிறுத்தி பழைய ஜேசிபிஓஏ ஒப்பந்தத்தை விட கடுமையான புதிய ஒப்பந்தம் வேண்டும். யுரேனியம் செறிவூட்டல் பூஜ்ஜியமாக இருக்க வேண்டும் என்று ட்ரம்பும் பின்னர் வலியுறுத்தினார். ரெண்டு. ஏவுகணை திட்டம். ஈரானின் இரண்டாயிரம் கிலோமீட்டர் முதல் பத்தாயிரம் கிலோமீட்டர் வரை பாயும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளின் எல்லையை முன்னூறு கிலோமீட்டருக்குள் மட்டுப்படுத்த வேண்டும். மூன்று. புராக்சிகளை நிறுத்த வேண்டும். ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹூதிகள், ஈராக்கில் உள்ள கத்தாயிப் ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகள் ஈரான் அளிக்கும் ஆயுதம் மற்றும் பொருளாதார உதவியை முற்றிலுமாக நிறுத்த வேண்டும். ஆனால் சகோதரர்களே, ட்ரம்ப் என்ன செய்கிறார் பாருங்கள். நெத்தன்யாகுவின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது கோரிக்கைகளை பற்றி அவர் வெளிப்படையாக பேசவே இல்லை. அவருக்கு தற்போதைக்கு பிரச்சினையை யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்துவது மட்டுமே. ஆனால் அதே நேரம் அவர் மத்திய கிழக்கில் இராணுவத்தை குவிப்பதிலும் காட்டும் ஆர்வம் இது இருமுகம் கொண்ட அரசியலை காட்டுகிறது. இன்று ட்ரம்ப் வெளியிட்ட அறிவிப்பை கேளுங்கள். மூன்றாவது மிகப்பெரிய படு மிகப்பெரிய படு பயங்கரமான கப்பலை நாங்கள் மத்திய கிழக்குக்கு அனுப்பியிருக்கிறோம் என்று அவர் பெருமையாக கூறுகிறார். என்ன கப்பல் அது தெரியுமா? யுஎஸ்எஸ் ஜெரால்ட் ஆர் ஃபோர்ட், உலகின் மிகப்பெரிய நவீன அணு உலை பொருத்தப்பட்ட விமான தாங்கி கப்பல். எழுபத்தைந்திற்கு மேற்பட்ட போர் விமானங்களை சுமந்து செல்லக்கூடிய இந்த கப்பல் அமெரிக்காவின் பெருமை. கரிபியன் கடலில் வெனிசுலாவை மிரட்ட இருந்த இந்த கப்பல் இப்போது மத்திய கிழக்கை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே U S S Abraham Lincoln, U S S Truman, U S S George W Bush உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட போர்க்கப்பல்கள் மத்திய கிழக்கில் நிறுத்தப்பட்டுள்ளன. ஜெரால்ட் ஃபோர்ட்டும் சேர்ந்து அது ஒரு மாபெரும் போர் கடற்படையாக மாறும். ட்ரம்பின் வார்த்தைகள் வெறும் வார்த்தைகளா? எங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் பெரிய படையை நிறுத்துவோம். பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நடந்து ஒப்பந்தம் ஏற்பட்டால் ஈரான் தப்பித்தது. இல்லையெனில் அது ஈரானுக்கு மோசமான நாளாக இருக்கும். ஈரானின் ஆட்சி மாற்றமும் கூட சாத்தியம்தான் என்று ட்ரம்ப் அப்பட்டமாக அச்சுறுத்தியிருக்கிறார். பகுதி நாலு, ஈரானின் பதில் மற்றும் மிடில் ஈஸ்ட் மானிட்டர் எச்சரிக்கை. இந்த மாபெரும் சவாலுக்கு ஈரான் மண்டியிட்டு விடுமா சகோதரர்களே? இல்லவே இல்லை. ஈரான் விட்டு கொடுக்கும் நாடு அல்ல. அதன் ஜனாதிபதி மசூத் பசக்சியன் இன்று ஒரு முக்கியமான உரையில் தெளிவாக கூறிவிட்டார். நமது பிராந்திய பிரச்சினைகளை நாமே பிராந்திய நாடுகளாக ஒன்றிணைந்து தீர்க்க வேண்டும். துருக்கி, Azerbaijan, Iraq, Saudi Arabia, Qatar, U A E, Oman, Pakistan, Afghanistan ஆகிய நாடுகளுடன் நாங்கள் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருகிறோம். பிராந்தியத்தில் அமெரிக்கா தலையிட்டால் அது பிரச்சினையை தீர்க்காது, மேலும் சிக்கலாக்கும். ஈரான் தெளிவாக இருக்கிறது. அது சொல்கிறது, எங்களுக்கு அணு ஆயுதம் தேவையில்லை. ஆனால் எங்கள் ஏவுகணை பலம் மற்றும் பிராந்திய நட்பு நாடுகளுக்கான ஆதரவு பற்றி நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம். இது எங்கள் தேசிய பாதுகாப்பு விஷயம். இன்று மிடில் ஈஸ்ட் மானிட்டர் இந்த இதழ் வெளியிட்ட ஒரு சக்தி வாய்ந்த கட்டுரை சரியான நேரத்தில் வந்திருக்கிறது. அதன் தலைப்பே சொல்லும், ஈரான் ஈராக் இல்லை, அது நிச்சயமாக வெனிசுலாவும் இல்லை. அந்த கட்டுரை சுட்டிக்காட்டுகிறது, ஈராக் சதாம் ஹுசேனின் கொடுங்கோன்மை மற்றும் மேற்கத்திய சக்திகளால் உருவாக்கப்பட்ட கதைகளால் பிளவுபட்டு பலவீனமாக இருந்தது. வெனிசுலாவோ பொருளாதார ரீதியில் நொறுங்கி இராணுவ ரீதியில் பலவீனமானதாக இருந்தது. ஆனால் ஈரான் அப்படி அல்ல. கடந்த ஜூன் மாதம் நடந்த பன்னெண்டு நாள் இஸ்ரேல் ஈரான் போர் அதற்கு ஒரு சான்று. அந்த போரில் ஈரானின் வான் பாதுகாப்பு பலம் சேதமடைந்திருக்கலாம். ஆனால் அது தன் ஆயுத களஞ்சியத்தில் இருந்து நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை ஏவி இஸ்ரேலில் மூன்று டஜன் பேரை கொன்று ஆயிரத்திற்கும் மேற்பட்டோரை காயப்படுத்தியது. இன்னும் ஈரானிடம் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நீண்ட தூர ஏவுகணைகள், இஸ்ரேலை சென்றடையக்கூடிய ஏவுகணைகள் மற்றும் ஆயிரக்கணக்கான குறுகிய தூர ஏவுகணைகள் வளைகுடா பகுதியில் உள்ள அமெரிக்க தளங்களை தாக்கக்கூடியவைகளாக உள்ளதாக இராணுவ ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். ஒரு ஆட்சி தன் உயிர் பிரச்சினையை உணரும் போது அது என்ன வேண்டுமானாலும் செய்யும் என்கிறார் பஹ்ரைனில் உள்ள சர்வதேச மூலோபாய ஆய்வு நிறுவனத்தை சேர்ந்த சாஷா புரூஸ்மேன். அமெரிக்கா பூஜ்ஜிய உயிரிழப்புகளை எதிர்பார்க்கிறது. ஆனால் ஈரான் தன் ஆட்சியை உயிர் மூச்சுக்காக போராடுகிறது. இது முற்றிலும் மாறுபட்ட தரப்பு. பகுதி ஐந்து, இறுதி எச்சரிக்கை மற்றும் முடிவுரை. எனவே தான் சகோதர சகோதரிகளே, இன்று இரண்டு பக்கமும் நெருங்கி கொடுக்கும் முன் உலகம் ஒரு மாபெரும் படுகொலையின் விளிம்பில் நிற்கிறது. ஒரு பக்கம் இஸ்ரேல் போரை விரும்புகிறது, மறுபக்கம் அமெரிக்கா பேச்சுவார்த்தை மூலம் ஈரானை பணிய வைக்க முயற்சிக்கிறது. ஆனால் அதே நேரம் மிரட்டலையும் கைவிடவில்லை. இந்த நாடகத்தின் நடுவில் உண்மையான பலியாடுகள் யார்? காசாவில் பட்டினியால் வாடும் அந்த குழந்தை, சிஃபா மருத்துவமனையில் மின் தடை ஏற்பட்டால் உயிர் போகும் அந்த நோயாளி, தெஹ்ரானில் தன் வருங்காலத்தை பற்றி கவலைப்படும் அந்த இளைஞன். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்: பாலஸ்தீன அதிபர் மஹமூத் அப்பாஸ் ஆப்பிரிக்க ஒன்றிய மாநாட்டில் இஸ்ரேல் யுத்த நிறுத்தத்தை மீறி மீறி ஐநூறுக்கும் மேற்பட்டோரை கொன்றுள்ளது. எங்கள் வரி பணத்தை இஸ்ரேல் தடுத்து நிறுத்தி எங்கள் அரசாங்கத்தை வீழ்த்த முயற்சிக்கிறது என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். இதே நேரம் ஜெனீவாவில் அமெரிக்கா ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தையின் இரண்டாம் கட்டம் வரும் செவ்வாய்க்கிழமை நடக்க உள்ளது. கத்தாரில் உள்ள அல் உதைத் விமான தளத்தில் அமெரிக்கா பி டூ ஸ்டெல்த் குண்டுவீசி விமானங்களை உஷார்படுத்தி வைத்துள்ளது. எனவே நெத்தன்யாகுவின் தூண்டுதலுக்கு ட்ரம்ப் செவிசாய்ப்பாரா அல்லது ராஜதந்திரத்தில் வெற்றி காண்பாரா? ஈரான் தன் கடைசி மூச்சு வரை போராடும் என்பதை புரிந்து கொள்வாரா? காலம்தான் பதில் சொல்லும். ஆனால் இன்று இந்த நிமிடம் நம்மால் என்ன செய்ய முடியும்? நம்மால் முடியும். நாம் தொடர்ந்து பேச வேண்டும். பாலஸ்தீனத்தின் அப்பாவிகளுக்காக குரல் கொடுக்க வேண்டும். இந்த போர் வெறும் தூரத்து செய்தி இல்லை. இது மனித குலத்தின் மானத்தின் மீதான கேள்வி. ஒரு பாலஸ்தீன குழந்தையின் சிரிப்பு, ஓர் ஈரானிய தாயின் முகத்தில் உள்ள அமைதி, இவைதான் நாம் அனைவரும் விரும்பும் உலகம். பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும். காசாவின் மீது மீண்டும் விடியல் பிறக்க வேண்டும். அங்குள்ள மக்களும் நம்மை போல நிம்மதியாக உறங்க வேண்டும். பள்ளிக்கு செல்ல வேண்டும், வாழ வேண்டும். ஏக இறைவனிடம் பிரார்த்திப்போம். இந்த அநியாய முடிவுக்கு வரும் வரை போராடுவோம். உலக தலைவர்களின் இதயத்தில் கருணை தோன்ற வேண்டும் என்று துவா செய்வோம்.